அம்மா, வரக்கூடிய மக்களவை தேர்தலில் நீங்க யாருக்குமா ஓட்டு போடுவீங்க?
யாருக்கு ஓட்டு போட்டு தான் எங்களோட கஷ்டம் எங்களோட மாற்ற மாற்ற முடியலையே. அவங்க நல்லா இருக்கிறாங்க, ஓட்டுக்கு வந்து காலை கையை கெஞ்சுறாங்க, அம்மான்றாங்க அண்ணான்றாங்க, வாங்கிட்டு அவங்க சாய்க்கிறமா இருக்கிறாங்க.
மக்களவை தேர்தல், இந்த தேர்தலில் நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்கம்மா?
சரி சார். ஆ, விஜயகாந்துக்கு போடலான்னு இருக்கேன் சார். புதுசாக அவர் வரட்டும் சார்.
ஆ,
அவர் வந்து ஆட்சி எப்படி இருக்குன்னு நாங்கள் பார்க்கணுன்னு இருக்கோம். அவர் இறந்ததுக்காண்டியே நானும் அவருக்கு நாங்கள் நல்லது செய்கிறக்காண்டியே இதை செய்கிறோம் சார்.
விஜயகாந்த் வந்தா நல்லது செய்வார்னு எதிர்பார்க்குறீங்களா?
நல்லது செய்வார் சார், அந்த நம்பிக்கையில் இருக்கோம் சார். நாங்கள் இருக்கோம். அவரை வச்சு நாங்கள் எத்தனையோ பேர் பொழைச்சி சாப்பிட்றோம். அதில் நானும் ஒரு ஆள்.
அண்ணா வணக்கண்ணே.
வாங்க சொல்லுங்க.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடுவீங்கண்ணா?
இது வரைக்கும் நான் விஜயகாந்துக்கு நான் சான்ஸ் கொடுக்கல. இந்த வாட்டி அவருக்கு சான்ஸ் கொடுக்கணும்னு நான் விருப்பப்படுறேன்.
எதனால?
இது வரைக்கும் அவர் மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்காரு. இதுக்கப்புறம் அவரோட பையன் வர போறாரு, அவரு நல்லது செய்வாருன்ற ஒரு நினைப்போட போட போறோம்.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கண்ணா.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நாங்கள் பிஜேபி போடுவோம்.
பிஜேபிக்கா?
பிஜேபி.
எதனால அண்ணா பிஜேபிக்கு ஓட்டு போடுறீங்க?
மனசுக்கு பிடிச்சிருக்கு போடுறோம். மனசுக்கு பிடிச்சிருக்கு. அவர் பண்ணுறது நல்லா பண்ணுறா பண்ணுறோம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
நீங்க எத்தனை வருஷமா ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கீங்க?
நான் ஆட்டோ முப்பத்தஞ்சு வருஷமாக ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
முப்பத்தஞ்சு வருஷமா ஓட்டிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
இந்த வரக்கூடிய மக்களவை தேர்தலில் யாருக்கு ஐயா ஓட்டு போடுவீங்க?
நான் போடுறது டிஎம்கே தான்.
டிஎம்கே தான்.
டிஎம்கே தான் போடுவேன். எனக்கு ஸ்டாலினை பிடிக்கும் ரொம்ப. அதை எப்படி இருந்துச்சோ இது நாங்கள்லாம் ஏடிஎம்கேலேருந்து இப்படி படிப்பு தான் இப்போ டிஎம்கே எங்களுக்கு பிடிச்சிருக்கு. நாங்கள் டிஎம்கே தான் போடுவோம்.
தம்பி, வரக்கூடிய மக்களவை தேர்தலில் நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
ஆ விஜய்க்கு தானே போடுவேன்.
யாருக்கு?
விஜய்க்கு தான் போடுவேன்.
விஜய் தான் நிக்கவே இல்லையே. விஜய் தான் நிக்கவே இல்லையே.
ஆமாம்,
அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் நிக்கிறாரு, இப்ப நிக்கவே இல்லையே.
இப்போ சீமானுக்கு தானே போடுவேன்.
விஜய்க்கு போடலாம், சீமானுக்கு.
சீமான் அவ்வளோதான்.
அதாவது விஜய் இல்லைன்னா சீமான்.
சீமான் இவங்க ரெண்டு பேரும் யாருன்னா ஒருத்தர், வேற யாருக்கும் போட மாட்டோம்.
வேற யாருக்கும் போட மாட்டீங்களா? ஏன்?
எல்லாம் இப்போ ஐம்பது வருஷமா இவங்க தான் இருக்காங்க, திமுக அதிமுக. புதுசாக ஒரு யாருன்னா ஒருத்தர் வரட்டுமே. இல்லை விஜய் இல்லைனா சீமான் அவ்வளோதான். இதுக்கப்புறம் அந்த இருக்கிற கட்சிக்கு போட மாட்டோம்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் ஐயா, சொல்லுங்க ஐயா.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் நீங்க யாருக்கு ஐயா ஓட்டு போடுவீங்க?
ஐயா நான் ஓட்டு போடணும்னாக்கா பிஜேபி ஓட்டு போடுவேங்க ஐயா.
சரி.
ஏன்னாக்கா நம்ம சுதந்திரம் வாங்கி எழுபத்தேழு வருஷம் ஆகுதுங்க ஐயா.
ஆ,
இந்த எழுபத்தேழு வருஷத்துல காங்கிரஸ் ஆட்சி செஞ்சது எத்தனை வருஷம்? ஐம்பது வருஷம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான் இருக்கும். மொத்தம் இருபது வருஷத்துல நம்ம வாஜ்பாய் ஐயா இருக்காரு, பண்ணார், ஆட்சி பண்ணார். அதுக்கப்புறம் இப்போ மோடி ஐயா பார்த்து பண்ணிட்டு இருக்காரு. இதில் ஒரு இருபது வருஷம் அப்படி இப்படி இடைய இடையில இது ஜனதா தள்ளாம் வந்தது, அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அப்படி இருக்கிறப்ப இந்த முன்னேற்ற நம்ம நாட்டினுடைய முன்னேற்றம் எதில் இருக்குதுனாக்கா இந்த பிஜேபி ஆட்சி தான் இருக்கு எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும். அது மற்றவங்களுக்கு எனக்கு கருத்து எனக்கு தெரியாதுங்கய்யா. சரிங்களா? சொல்லுங்க
பிஜேபிக்கு ஓட்டு போடுவீங்கன்னா அவங்க உங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஏதாவது நன்மை கிடைச்சிருக்கா?
ஐயா. நன்மை நாட்டு மக்கள் தான் ஏன் நன்மை? நாட்டு மக்களுக்கு நானும் ஒருத்தர் போயிருக்கியா?
நாட்டு மக்களுக்கு என்ன நடக்குதோ அது நானும் ஒரு நான் நானும் ஒரு இந்திய பிரஜை இல்லை, எனக்கு கிடைக்கல அது.
ஐயா, வரக்கூடிய மக்களவை தேர்தலில் நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
ஸ்டாலினுக்கு தான் போடுவோம்.
யாருக்கு?
மு க ஸ்டாலின் தான் போடுவோம்.
மு க ஸ்டாலின் தான் போடுவீங்க. dmdk க்கு தான் போடுவீங்க?
ஆமாம்.
வேற யாருக்கும் போட மாட்டீங்க?
யாரும் கிடையாது.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
ஆ நல்லது பண்ணுறாரு போடுறோம்.
எதனாலன்னு சொல்ல முடியுமா? உங்களுக்கு நிறைய நல்லது பண்ணிருக்காப்லையா?
இது பாஜக மாதிரி திருட்டு பசங்க கிடையாதுல்ல, அவனுக்கு மாதிரி திருட்டு பசங்க எதுவுமே கிடையாது. இப்போ நல்லதை பண்ணுற நல்லதை அவர்கிட்ட போட்டு போடுறோம். ஆனால் பக்கா அண்ணா திமுக, நான் பக்கா அண்ணா திமுக. இப்போ நல்லது பண்ணிட்டு அவர்கிட்ட வந்திருக்கோம் நாங்கள்.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் யாருக்கு நான் ஓட்டு போடுவீங்க?
ஏடிஎம்கே தான் ஓட்டு போடுவேன்.
ஏடிஎம்கே தான் ஓட்டு போடுவீங்க, வேற யாருக்கும் போட மாட்டீங்க. ஓகே. உங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணியிருக்காங்களாண்ணே?
பண்ணுறாங்க பண்ணல இல்லை. என்னுடைய இது எம்ஜிஆர் இதுலேருந்தே நான் தான் எம்ஜிஆர் ரசிகர்.
ஓகே.
அவரோட ரசிகர்.
இப்போ எம்ஜிஆர் இல்லையாண்ணே?
கட்சி இருக்குல்ல, அவரு அவருக்காக தான். அவர் பண்ண நல்லது இருக்குல்ல, இதுவும் எனக்கு வந்து ஏடிஎம்கே என்னுடைய ஓட்டு அவரு தான்.
அம்மா, வரக்கூடிய மக்களவை தேர்தலில் நீங்க யாருக்குமா ஓட்டு போடுவீங்க?
யாருக்கு ஓட்டு போட்டு தான் எங்களோட கஷ்டம் எங்களோட மாற்றம் மாற்ற முடியலையே. அவங்க நல்லா இருக்கிறாங்க, ஓட்டுக்கு வந்து காலை கையை கெஞ்சுறாங்க, அம்மான்றாங்க அண்ணான்றாங்க, வாங்கிட்டு அவங்க சாய்க்கிறமா இருக்கிறாங்க. இந்த முப்பது வருஷமா நாங்கள் அந்த ரோட்டில் தாங்கிறோம். இன்னும் எங்களுக்காக ஒரு வசதி கிடைக்குது? இன்னும் எங்களுக்கு கார் பேசணும் வந்தால் பத்து கிலோ இருந்தாலும் தூக்கின்னு ஒரு மைல் தூரம் போய் மறைச்சி வைக்கிறோம். என்ன ஒரு கோன் விட மாட்டேங்கிறாங்க, ஒரு குடம் விட மாட்டேங்கிறாங்க, ஒரு தண்ணி கேன் விட மாட்டேங்கிறாங்க. எவ்வளோ விலை கொடுத்து காய் வாங்கியிருந்தாலும் அந்த காயை கார்பரேஷன் வாரி முடுறாங்க. நாங்களும் எத்தனையோ சாலை மருவில் எல்லாம் கூட பண்ணி பார்த்துட்டோம், காரடு கூட வாங்கி பார்த்துட்டோம், ஜெயலலிதா கிட்ட வாங்கிட்டோம், கருணாநிதி கிட்ட வாங்கிட்டோம், விஜயகாந்த் கிட்ட வாங்கிட்டோம், கார்பரேஷன் அட்டன்னு கூட வாங்கிட்டோம். என்ன அவளுக்கும் கவர்மெண்ட்டு ஒரு உதவியுமே பண்ணலையே. ஓட்டு போட்டு நாங்கள் யாருக்கு ஓட்டு போட்டு இன்னும் எங்கள் பசி நீங்க போகுது, எங்கள் ரோட்டில் உக்காந்துங்கிற கஷ்டம் நீங்க போகுது. சாலை மருவலுக்கெல்லாம் தர வியாபாரிங்களுக்கெல்லாம் லோனு கொடுக்குறாங்க, பணம் கொடுக்குறாங்க, உங்களுக்கு ஒரு கடை விட்றன்றாங்க. எதை கொடுத்தாங்க இந்த முப்பது வருஷமா? எதுவுமே கொடுக்கல. நாங்கள் எவ்வளோ எவ்வளோ போராட்டம் பண்ணி பார்த்துட்டோம், எதுவும் எங்களுக்கு கிடைக்கல. யாருக்கு ஓட்டு போட்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
சரி, இவ்வளவு நாள் நீங்க யாருக்கு போட்டீங்கன்னு தெரியாது. இனிமே நீங்க போடக்கூடிய ஓட்டை மாத்தி போட்டா ஏதாவது வாழ்க்கையில மாற்றம் வரலாம்ல?
வாழ்க்கையில் வரலாம், அவங்க வரவங்க எப்படி இருப்பாங்களோ
ஆ,
பார்க்கலாம். உங்களுக்கும் போட்டு பார்க்குறோம், மாற்றி இவரும் போட்டு பார்க்குறோம். எங்களுக்கு என்ன ஒரு நன்மை கொடுக்குறாரு கொடுக்கட்டும். நன்றி. அவரோட மனசாட்சி தான்.
யாருக்கு போட போறீங்க?
இப்போ யார் எலெக்ஷனில் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு போடுவோம்.
ஆ, பிஜேபி, dmk, ஏடிஎம்கே யாருக்கு போட போறீங்க?
எதுக்கு டி டிஎம்கேக்கு தான் போடணும்.
ஆ, டிஎம்கேக்கு தான் போடணுமா?
டிஎம்கேக்கு தான் போடணும்.
சரி, இவ்வளவு நாள் நீங்க யாருக்கு போட்டீங்க?
இவ்வளோ நாளாக கருணாநிதிக்கு தான் போட்டோம், கலைஞர் ஆட்சிக்கு தான் போட்டோம்.
இவ்வளவு நாள் கருணாநிதி ஐயாவுக்கு போட்டீங்க, இப்போ டிஎம்கே போட போறீங்க.
மாற்றி பார்ப்போம் என்ன நன்மை கிடைக்குதுன்னு.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
சரி.
போக முடியல ஏங்க, இந்த வாழை எதிர்பார்க்க முடியல. கிளாம்பாக்கம் போய் கிளாம்பாக்கம் பாண்டிச்சேரி போய் பாண்டிச்சேரி திண்டிவனம் வந்தேன் நான். பஸ்ஸை மாற்றி விட்டுட்டாங்க. என்ன கவர்மெண்ட் வரி பண்ணுது சொல்லு?
இப்போ எனக்கு படிக்க தெரியல. நான் போய் பஸ்ஸு தம்பி கேட்குறேன், இந்த பஸ் தாம்மா ஏறுமான்னு சொல்லிட்டா பரவாயில்ல.
ஒரே நேரம் தீவனம் போகிறது விட்டுல பாண்டிச்சேரி போய் கிளாம்பாக்கம் போய் போகணும்.
அந்த பஸ்ஸுக்கு போமான்னு பின்னாலே வந்து எதுனா பண்ணிட்டு போனால் எங்களுக்கு யார் பாதுகாப்பு?
ஒரு வெயிட் எதுவும் முடிஞ்சா அது மாதிரி கொத்தேரிலேருந்து ஏங்க ஒரு பையன் எடுத்து போனால் எனக்கு போனால் தீவனம் போகலாம், பாண்டிச்சேரி போகலாம்.
பாதுகாப்பு யார் சொல்லுங்க? இந்த ரோட்டில் பஸ் வந்துச்சுன்னா தெரிஞ்சாப்புல ஏறி எங்கள் ஊரை போவோம்.
இப்போ போக முடியுமா சொல்லுங்கள்? நீங்களும் சொல்லுங்கள். ஒரு அரசியல் இருக்கிறீங்க, நீங்கள் போக முடியுமா? போ.
முன்ன ஓட்டை கேட்க வரீங்களே, ஆ அவங்க முகத்தை எடுக்கிறாங்க.
ஒரு வீட்டுக்கு எதுவும் போக முடியல, ஒரு பாத்திரம் வாங்க காய் வாங்க முடியல, எதுவும் வாங்கி போக முடியல. அந்த அளவுக்கு நிர்வாகம் பண்ண சரி கிடையாது. ஆ நான் த தப்பாக ரைட்டாங்க நான் கேட்குறது உண்மையாக சொல்லுங்கள் நீங்கள்.
இது அப்படியே எடுத்து போய் டிவியில் போ.
யாருடைய நிர்வாகம் சரியில்லை?
இங்கே இங் இங்கே வண்டி யாருன்னு வச்சுக்க கரெக்டாக வீட்டுக்கு போய் சேருவேன்.
ஆ ஆ
இப்போ வந்து என்ன வந்து ஐநூறுரூவா பஸ் ஃபேர் ஆகுது. கிளாம்பாக்கம் போய் கிளாம்பாக்கம் தாம்பரம் வந்து தாம்பரம் வந்து கோயம்பேடு வர்றதுக்கு அது மாதிரி நூற்றம்பது ரூபா ஆச்சு. இன்றைக்கி ஐநூறுரூவா செலவாகுது. சாப்பாடு எவ்வளோ தெரியுமாங்க? நூற்றம்பது ரூபா ஒரு சாப்பாடு. இங்கே பாரு, தாய் ஒன்று தான் இல்லை, மற்ற பொருளுங்க எல்லாம் உண்டு கோயம்பேட்டில். இவ்வளோ வசதியா? இங்கே நல்லா வசதி. அங்கே போய் என்ன புண்ணியம் சொல்லுங்கள்? எதுவும் புண்ணியம் கிடையாது. மக்கள் மக்கள் தவிக்குது அந்த இடத்துல.
நாங்கெல்லாம் பஸ் ஏற தெரியாத லோடு போட்டுக்கின்னு இங்கே சாகிறோம்.
மக்கள் தவிக்குதுங்க. போய் பாருங்க, வெயிலில் போயிட்டாங்க, தண்ணி இல்லை, குடி சாப்பாடு கிடையாது, கூல்ட்ரிங்க்ஸ் கிடையாது.
ஆ
வாரத்தான் எங்களுக்கு ரெண்டு கிலோமீட்ரு.
முன்ன ஓட்டை மட்டும் கேட்க வரீங்க.
அங்கே போய் பாருங்க ஐயா, நீங்கள் நிலவரத்தை.
சரி, ஓட்டு யாருக்கு?
நான் ஓடி யாரும் சொல்ல முடியும் என்னன்னு.
ஓட்டு யாருக்கும் கிடையாது, போங்க, யாருக்கும் கிடையாது.
எல்லாம் வரவங்களை அப்படி தான் வராங்க.
ஆ
நான் நல்லது செய்யறேன், அதை செய்யறேன், இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், இப்போ என்னது இப்போ வந்து எல்லா ஓத்துலையும்
ஆனா அவங்க வேலை முடிஞ்ச உடனே
ஓட்டே போடாதீங்க.
மண்ணை அடிச்சார் ஸ்டாலின் வந்து.
இல்ல, உண்மைதான் அது.
நம்மளே நடு ரோட்டில் உக்காந்துருக்குறோம்.
கேளு, ஸ்டாலின் வந்து எல்லா ஓத்துலையும் மண்ணை போட்டார்.
அப்புறம் இதை கூட அள்ளுவானுவா. இந்த நெயிலில் வந்து விழுந்திருந்தா கூட இதை அள்ளுறானுவா வந்து எம்எம்பிடி ஆஃபீஸில் இருந்து வந்து.
ஒரு நாலு நாளைக்கு தண்ணி என்ன? நாலு நாளைக்கு பத்து நாளைக்கு
இந்த வண்டி ஓரமாக தானே நிற்கிது. அந்த வண்டி ஆள் இல்லைன்னா உடச்சி எடுத்துக்கிட்டு போகிறாங்க.
நீ எந்த ஜன மாட்டோம் நீயே பாரு. நீ வந்தது யாருன்னா ஒருத்தர் வியாபாரம் பண்ணாங்களா பாரு.
ஐநூறுரூவா பேன் கட்டினா தான் அங்கே வண்டி கொடுக்குறாங்க ஆஃபீஸில். இதெல்லாம் தட்டி கேட்காம அப்புறம் எதுக்கு ஓட்டு கேட்க வரீங்க? ஓட்டு போடுற மாதிரி இல்லை. யார் எங்களுக்கு நல்லது முன்ன செய்ய சொல்லு, நாங்கள் இப்போ ஓட்டு போடுறோம்.